நான் இன்னைக்கு 3 மணிக்கு தூங்கினேன். அதாவது நைட்டு 3 மணி எழுந்தது 6 மணி. 3 ஹவர் தான் தூங்கியிருக்கேன் காலையிலேருந்து. அதனாலேயே நோ. செல்லம், என்ன செல்லம் வாட்ஸ்அப் பண்ணுற? நெட்டு இருக்கா செல்லம்? லைவ் பார்த்துட்ருக்கியா? வர முடியலையா? ஓகே சரண், பரவாயில்ல சரண், நீ பார் சரண். அண்ணாமலை கணேசண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா. சரி அக்கா, சாரி. ஏ சாரி சாரி சொல்லாதடா தம்பி, சரியா? வணக்கம் வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க அண்ணா? ஐயோ சரண், லைவ்ல இருக்கும்போது கால் பண்ண முடியாது, அப்புறம் லைவ் கட் ஆகிடும் சரண். லைவ் முடிஞ்சு வேணா நான் வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் அனுப்பு சரண், நான் வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கிறேன். ஏய், யாரை பற்றிடா பேசுகிற? பிச்சு விடுவோம் பிச்சு, லூசுன்னு சொன்னீங்கன்னா. ஏ பிரசாந்த் வாட்ஸ்அப் பண்ணுது எனக்கு. வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கு. நான் அதை பார்த்து லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கு போல இருக்கு. நெட்டு சுற்றுது, அதுக்கு நெட்டு இல்லையா, அதனால் வாட்ஸ்அப் பண்ணுது. வாட்ஸ்அப்புக்கு ரொம்பலாம் நெட்டு தேவையில்லைல்ல, அதனால் பண்ணுது. அதான் வாட்ஸ்அப் காலும் பண்ணான். கால் பண்ணால் நெட்டு இது லைவ் கட் ஆகிடும். அதனால தான் சரி நீ வாட்ஸ்அப் பண்ணு, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நெட்டு இல்லையா, நாளைக்கு தான் லைவ் வரும்னு நினைக்கிறேன். அஜய், ஏதாவது சாப்பிட்லாமா? டீ குடிச்சிட்டு டீ போட்டு எடுத்துகிட்டு வரலாமா? பால் இருக்கான்னு தெரியல, போய் பார்க்கணும். ஸ்ரீனிவாசன் சாப்பிட்டாச்சா சகோதரி? இல்லை அண்ணா. அஜய் வா அஜய், சொல்லுங்க. இருக்கியா? இல்லை போயிட்டியோ கோச்சிக்கிட்டியோ நினச்சிட்டேன். அண்ணா ஸ்ரீனிவாசன் அண்ணா, அவங்க இது இன்ஸ்டா ஐடி சொன்னாங்கல்ல, அவங்க தம்பி இன்ஸ்டா ஐடி நீங்கள் நோட் பண்ணலையா? நந்து குட்டி செல்லம் வந்துட்டியாடா பட்டு? நெட்டு சுற்றுதுன்னு சொன்னியம்மா. இது நீ கால் பண்ணும்போது கட். சாப்பிடல தம்பி, இனிமேல் தான் சாப்பிடணும். கால் பண்ணும்போது நான் கால் அட்டன் பண்ணிட்டேன்னா லைவ் கட் ஆகிடும் சார், நான் தான் கட் பண்ணேன். எதுவும் நினச்சிக்காதண்ணா. அக்கா சொல்லு அஜய், சொல்லு அஜய். யார் யாரெல்லாம் சென்னையில் இருக்கீங்க? இங்கே யார் யாரெல்லாம் சென்னையில் இருக்கீங்க சொல்லுங்க அஜய்க்கு. அஜய் வந்து சென்னை சூளைமேடு. தம்பி வந்து ஒரு கானா பாடகர்.
என்ன மெசேஜ் நிறைய டைப் பண்ண முடியலையா அஜய்? என்ன அக்கா? டீ போட்டு நல்லா சூடாக இஞ்சி தட்டி போட்டு ஸ்ட்ராங்காக டீ எடுத்துகிட்டு வந்து குடித்தா ஓரளவுக்கு நல்லா இருக்காது? எங்கே செமையாக மழை பெய்யுது. ஆமாம், எனக்கும் இதோ கேட்குதா? நான் ஜன்னலெல்லாம் சாத்திட்டேன். அடி அடின்னு அடிக்குது காற்று, மழை, சரியான மழை. நான் வீடு காலி பண்ணுறதுக்குள்ளே மழை வருமோன்னு ஒரு பயமாக இருக்குது. வீடு காலி பண்ணுறதுக்குள்ளே மழை வந்ததுன்னா நான் அவ்வளோதான், எல்லா பொருளும் எப்படி ஏற்றி இறக்க 5ஆம் தேதி வீடு காலி பண்ணணும். ஐயோ, போய் என்ன உண்மையாடா மழை? என்னடா இந்த பையன் நம்ப மாட்டான். பொய் பொய்யா? இங்கே பாரு, இங்க கொசு வரும். இங்கே பாரு, கேக்குதாடா? பாத்தியா? ஐயோ என் ஜன்னலு. பொய்யை சொல்லி நான் என்னடா பண்ண போகிறேன்? ஏண்டா? ஆ?